இங்கே ஒரு பக்கம் பார்த்தா இவன் எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்குறான். டேய், நான்லாம் இதெல்லாம் குடிக்க மாட்டானே, வேற ஏதாவது எனக்கு குடிக்கிற மாதிரி வாங்கிட்டு வாங்கடான்னு கேட்குறான். டேய்,
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
சர்ன்னு ஊற்றணும். சரி, மெயின் டிஷ் வந்துருச்சு. இதுக்கு சைட் டிஷ் என்ன? அதானே இம்பார்ட்டன்ட்டு. என்னையா பண்ணுற, அளந்து அளந்து ஊற்றிட்டு இருக்க?
அளவு கரெக்டா இருக்கணும்ல.
கரெக்டா இருக்கும்ல.
மெயின் டிஷ் வந்துருச்சு. சைட் டிஷ் என்ன பார்த்தா ரோலு. என்னென்ன ரோல் இருக்கும்? ஓகே, மஷ்ரூமு. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இது சிக்கனு. எழுதவே இல்லைன்னா அது சிக்கனு. இன்னொன்று ஐயையோ பன்னீர் ரோலு.
அடிப்பொலியா.
இங்கே நான் பிரித்து ஓப்பன் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்கிறதுக்குள்ளே இந்த பயப்பக்கு என்ன பண்ணுறான் அப்படின்னா, டேய் என்னடா இந்த ஸ்மெல்லு, எனக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே இல்லையே இதில் அப்படின்னு வந்து நின்றுட்டான்.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
பயப்பிள்ளைக்கு என்ன கோவம் ஆயிடுச்சுன்னா, எனக்கு வாங்கிட்டு வர நான் திங்கிற மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா, அதனால இருக்கிறதெல்லாம் நான் பிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சு போட ஆரம்பிச்சிட்டான்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டேன்.
என்னடா தர மாதிரியே ஓப்பன் பண்ணேன், கடைசியில் க்ளோஸ் பண்ணிட்டேன். தருவானா தரமாட்டானா?
தருவானா தரமாட்டானா? அப்படியே ஆட்டையை கிட்டே போட்டுருவானோ.
வருதே வருதே, சிக்கன் ஸ்மெல் வருதே.
இந்த பக்கம் தான் வாடகை அடிக்குது.
விட்டா வாய்க்குள்ள விட்டு என்ன டேஸ்ட் இருக்குன்னு பாப்பா நடுது.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
எப்படி கொடுக்குற திங்கிறான் பாரு.
இது சுருக்கமா சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாபம் விடுவேன் கொஞ்ச நேரத்தில் எப்படியே போச்சுன்னா.
அட எச்சி வருதுடா குர்ரா.
இல்ல
இலை தனியா தின்னு வாந்தி பேதி வந்து சாவ போறடா குர்ரா.
எனக்கான போதும், உனக்கு என்ன?
தரமாட்டேன்.
கொடுத்துரு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
ஒரு வழியா வந்துச்சுடா பீஸ் உனக்கு.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம். அவனா போட்ட ஒரு செகண்ட்ல முடிச்சுட்டான்டா அவன்.
எங்கடா பீஸா காணோம்.
நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா?
ஏய், உன் ஹைட்டுக்கு ஏதோ தெரியுது.
ஏல அங்கெல்லாம் வெட்டக்கூடாது.
சிவாக்கு என்னன்னா நாளைக்கு வயிற்று வலி வந்துருமோன்னு பயம்.
கரெக்டா கட்டுவிட்டா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.